வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். சமீபத்தில் ஒரு ரெண்டு மூணு நாள் முன்னால் நாங்கள் வந்து உட்லண்ட்ஸ்னு ஒரு இடத்துக்கு போயிருந்தோம். அங்கே வந்து அந்த ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் இருக்குது, இந்த எம்ஆர்டிக்கு வெளியே. அங்கே ஒரு காட்சி நாங்கள் கண்டோங்க. அது வந்து மனசை ரொம்ப சங்கடப்படுத்திடுச்சு, ரொம்ப மிகுந்த வேதனையை கொடுத்தது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, அங்கே ஒரு பெண்மணி, வயதான பெண்மணி, சுமார் ஒரு அறுபதுக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்க வந்து அந்த நடு இடத்துல உக்காந்துருக்காங்க. பக்கத்தில் ஒரு கண்டெய்னர் மாதிரி வச்சுருக்காங்க, சப்பலாங்கூட்டி உக்காந்துருக்காங்க. அந்த கண்டெய்னரில் வந்து அந்த டிஷ்யூ பேப்பர்ஸ்லாம் நிறையா வச்சுருக்காங்க அவங்க. ஸோ அந்த டிஷ்யூ பேப்பரை வந்து அவங்க விற்பனை செய்கிறாங்க. டிஷ்யூ பேப்பர்னால் ஐம்பது காசு அறுபது காசு தான் இருக்கும் ஒரு பேக்கெட்டு. அதை வந்து விற்பனை பண்ணுறாங்க. ஸோ இது பார்த்த உடனே நமக்கு தெரிஞ்சிடுச்சு, இது வந்து அவங்க வந்து அந்த டிஷ்யூ பேப்பர் விற்கக்கூடிய ஆள் இல்லை, அவங்களுக்கு வந்து பணம் வேணும், பண தேவை இருக்குது, அதனால தான் பண்ணுறாங்க. ஏன்னா சிங்கப்பூரில் வந்து பிச்சை எடுக்கிறதுன்னு சொல்கிறோம் இல்லையா, அது வந்து இல்லீகல், செய்யக்கூடாது, சட்ட விரோதம் அது. அதனால் இந்த மாதிரி ஒரு வயசானவங்க, வருமானம் இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பிச்சை எடுக்க முடியாது. அதனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பரை விற்கிற மாதிரி எம்ஆர்டியில், பஸ் டெர்மினஸில், ரோட்டு கார்னரில் அந்த மாதிரி நின்றுட்டு விற்பாங்க. ஸோ இந்த அம்மா அந்த மாதிரி விற்றுட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து அங்கே நின்று பார்த்தோம், ஒரு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நின்று பார்த்தோம் நாங்கள். ஆனால் ரொம்ப ஒரு வருந்தத்தக்க வகையில் யாருமே அவரை அவங்கள்ட்ட வந்து அந்த டிஷ்யூ பேப்பர் வாங்கிக்கல, காசு கொடுக்கல. இது ரொம்ப ரொம்ப நமக்கு ஒரு வருத்தத்தை கொடுத்தது. ஏன்னா அதாவது அவங்களுக்கு தேவை வந்து காசு தான். இது டிஷ்யூ பேப்பர் விற்று காசு வரணும்னு இல்லை, அவங்களுக்கு வந்து ஒரு யாச்சகம் கேட்குறாங்க இன்டைரக்டாக. ஸோ நிறைய பேர் போகிறாங்க வராங்க, அவங்கள தாண்டி போகிறாங்க, அங்கே நின்றுட்டு பேசுகிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. இருந்தால் கூட அவங்க யாருமே வந்து அந்த அம்மா கிட்ட ஒரு டிஷ்யூ பேப்பர் கூட வாங்கிக்கல. ஏதோ ஒரு டாலர் ரெண்டு டாலர் கொடுத்தா கூட ஒரு பத்து பேர் கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி டாலர்ஸ் கிடச்சிட போகுது. ஸோ அது பெரிய பணம். ஏன்னா அவங்களுக்கு வயசு, அதாவது அவங்களுக்கு வந்து வயிறுன்னு ஒன்று இருக்குது, பசி எடுக்கும், அதுக்கு வந்து சாப்பாட்டுக்கு வந்து பணம் வேணும். மேபி அவங்களுடைய மகன், மகள், மருமகன் அவங்கெல்லாம் வந்து அவரை கவனிக்காமல் விட்டாங்களோ என்னமோ தெரியல. பேர குழந்தைகளும் இருந்திருக்கலாம் இந்த வயசில், யாருமே கவனிக்கல போல. இதுவும் ரொம்ப வருந்தத்தக்கது தான். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அஃப்கோர்ஸ் நமக்கு அவங்களுடைய பேக்ரவுண்ட்லாம் தெரியாது, கணவர் இருக்காருன்னு தெரியாது நமக்கு. இருந்தாலும் ஒரு வயசான பெண்மணி இந்த மாதிரி ஒரு யாச்சகம் கேட்குற நிலையில் உக்காந்துருக்காங்கன்னா, அதுவும் சிங்கப்பூரில், இது suppose to be a very rich country, செல்வ செழிப்பில் இருக்கக்கூடிய நாடு, எல்லாரும் நிறையா பணம் சம்பாதிக்கிறாங்க. இதில் வந்து இந்த மனித நேயங்கிறது வந்து கொஞ்சம் தேட வேண்டியிருக்கு நமக்கு.
இவங்களை பார்த்த உடனே நம்ம கையெடுத்து காசை எடுத்து கொடுக்கணும். அந்த டிஷ்யூ பேப்பர் கூட வாங்கிக்கூடாது, அந்த மாதிரி கொடுத்துட்டு போயினே இருக்கணும். அதை விட்டுட்டு யாருமே வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸாக நாங்கள் அப்சர்வ் பண்ணோம், யாருமே வந்து இவங்கள்ட்ட வாங்கலை. சரி, நம்ம வந்து என்ன பண்ணோம், ஒரு அஞ்சு டாலர் வந்து கொடுத்தோம் அவங்கள்ட்ட. கொடுத்துட்டு நம்ம எப்படியும் வந்து சும்மா கொடுக்கக்கூடாது, அது வந்து அவுட் ரேட்டு பிச்சை போடுற மாதிரி ஆகிடும். அதனால் ஒரே ஒரு டிஷ்யூ பேப்பர்னு நாங்கள் வாங்கிட்டோம், டிஷ்யூ பேக்கெட்டை. அதாவது இந்த டிஷ்யூ பேக்கெட்டை வந்து நாங்கள் அதை ஓப்பன் பண்ணி அதை முகத்தை தொடச்சிக்கிறதுக்கு அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ண போகிறதில்ல. இதை கொண்டு வீட்டில் கொண்டு போய் பத்திரமா அலமாரியில் வச்சிட்டோம். எதுக்கு வச்சோம்னா, இதை வந்து நாங்கள் தினமும் அந்த அலமாரியை திறந்து இந்த டிஷ்யூ பேப்பரை ஒரு முறை பார்க்கணும். பார்த்தோம்னா தான் நமக்கு இதனுடைய பின்புலம் தெரியும். அதாவது இந்த மனிதர்கள் வந்து எவ்வளவோ சம்பாதிக்கிறாங்க, எவ்வளவோ பண்ணுறாங்க, ஆனால் ஒரு மற்றவங்களுக்காக ஒரு சிறிய சிந்தனை கூட இல்லை அவங்களுக்கு. பெரிய அளவில் டொனேஷன்லாம் கேட்கல. ஒரு ஒரு டாலர் ரெண்டு டாலர் போடுறதுக்கு ஒரு ஒரு மெலிந்த நிலைமையில் இருக்கிற ஒரு வயதான பெண்மணி அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது கூட யாருக்குமே நேரமும் கிடைக்கல, இல்லை மனசு வரலையோ என்னமோ தெரியல, தாண்டி தாண்டி போயிட்டுருக்காங்க. இதெல்லாம் நமக்கு ஞாபகம் வரணும். நம்ம வந்து இந்த இந்த குணத்தை நம்ம வந்து ஏற்றுக்கூடாது. அதனால் நம்ம டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும். மற்றவங்களுக்காக நம்ம வந்து கொஞ்சம் திங்க் பண்ணணும். அதை ஞாபகப்படுத்துறதுக்காக தான் நான் இந்த இந்த டிஷ்யூ பேப்பரை வந்து ஓப்பன் பண்ணாமல் அப்படியே வீட்டில் வச்சுருக்கேன். அதாவது இந்த மாதிரி வயசானவங்களுக்கு வந்து வேலை செய்கிறதுக்கு முடியாதுங்க. அதாவது மேபி அவங்களுக்கு உடம்பு வளையாதான் இருக்கும் ஏஜ்னால, இல்லை வேலையும் கிடைக்காது அவங்களுக்கு. அது ஒரு பெரிய பிரச்சனை. வயசாகிடுச்சுன்னா வேலை கொடுக்க மாட்டாங்க. இதில் வந்து இந்த மெக்டொனால்ட்ஸ்னு ஒன்று இருக்குங்க, ஃபாஸ்ட் ஃபுட்டு. அதை பற்றி நிறைய பேர் கமெண்ட் சொல்லலாம், ஐயோ அது ஜங்க் ஃபுட்டுப்பா, அதில் சாப்பிடாத, பர்கர் கொடுப்பான், ஃப்ரெஞ்ச் ஃப்ரை கொடுப்பான், எல்லாமே உடம்புக்கு கெடுதல், அது சாப்பிடாத அப்படிம்பா, அதை மேட் பேட்டர்னைஸ் பண்ணாத அப்படிம்பாங்க. ஆனால் எனக்கு வந்து அந்த மெக்டொனால்ட்ஸ் மேலே ஒரு தனி மரியாதையும் மதிப்பும் உண்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து வேலை கொடுக்கறதெல்லாம் இந்த வயசானவங்களுக்கு தான் வேலை கொடுக்குறாங்க. முதுமை அடைஞ்சவங்க ஏஜ் கூட பார்க்கறதில்ல, செவன்ட்டி செவன்ட்டி ஃபைவ்க்கு மேலே இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் அவங்க வந்து வேலை கொடுக்குறாங்க. என்ன சின்னதாக ஒரு டெலிவரி பண்ணுறது, அந்த ஃபுட்டை கொண்டு போய் கொடுக்கறது, அந்த டேபிளை கிளியர் பண்ணுறது, துடைக்கிறது, இந்த மாதிரி சின்ன வேலை எதுவாக இருந்தாலும் அவங்களுக்கு வேலை கொடுக்குறாங்க. வயசை பார்க்கறது இல்லை அவங்க. ஸோ அவங்களுக்கும் வந்து ஒரு வருமானம் கிடைக்கிது, ஒரு ஒரு சுய நம்பி இதோட வாழலாம், அவங்க சுய மரியாதையோடு வாழலாம். அதனால தான் மெக்டொனால்ட்ஸை வந்து நம்ம ரொம்ப ஒரு உயர்ந்த நிலைமையில வச்சுருக்கோம் மனசில். ஸோ இந்த மாதிரி எல்லா எம்ப்ளாயர்ஸும் பண்ணணும். அப்போ தான் வந்து இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ விற்கிறது, இந்த மாதிரி ஒரு டி இன் இன்டைரக்டாக யாச்சகம் கேட்குறது, இதெல்லாம் ரொம்ப ஒரு மனசை வருத்தக்கூடிய விஷயங்க இது.
ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் அவங்களுடைய உறவினர்களோ இல்லை மகன் மகள் யாராக இருந்தாலும் ஏதோ அவங்களுக்கு என்ன சாப்பிட போகிறாங்க, ரெண்டு வேளை சாப்பிட போகிறாங்க, கொஞ்சம் நூடுல்ஸ் சாப்பிடுவாங்க. அதனால் அது கூட அஃபோர்ட் பண்ண முடியாதான்னு தெரில அந்த பையங்களுக்கு. அதனால் அந்த மாதிரி செய்யாமல் அவங்களுக்கு வந்து ஏதோ கடைசி காலத்தில் முடிஞ்ச வரைக்கும் உணவு அளித்து தங்குறதுக்கு இடம் கொடுத்து ஒரு பேச்சு கொடுத்து அந்த மாதிரி பண்ணுறது வந்து அவங்களுக்கும் புண்ணியம். அவங்களுக்கு வயசான காலத்தில் வந்து எல்லாம் நல்லது நடக்கும் அவங்க இந்த மாதிரி பண்ணாங்கன்னா. அதே நேரம் இந்த மாதிரி பெண்கள் வந்து என்ன பண்ணலாம், வயசானவங்க கவர்மெண்ட்டில் நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது இதில், அதாவது ஹெல்ப் பண்ணுறதுக்குன்னு இந்த சோஷியல் சர்வீஸ் டிபார்ட்மெண்ட்னு ஒன்று இருக்குது. அங்கே அணுகலாம். அங்கே அணுகினாக்க அவங்க ஏதாவது ஒரு ஃபைனான்ஷியல் ஹெல்ப் கூட பண்ணுவாங்க. இந்த மாதிரி வயசாகிடுத்து என்னால் வேலைக்கெல்லாம் போக முடியல, உழைக்க முடியல அப்படின்னு சொன்னீங்கன்னா ஏதோ ஒரு நானூறு டாலர் ஐநூறு டாலர் மாதம் மாதம் கொடுக்குற மாதிரி ஒரு ஃபைனான்ஷியல் ஹெல்ப் கூட அவங்க பண்ணுவாங்க. அதனால் இந்த மாதிரி அவங்க வந்து அணுகணும். அதை விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு எம்ஆர்டிலையும் பஸ் டெர்மினஸ்லையும் நின்றுட்டு இந்த மாதிரி யாச்சகம் கேட்கறது வந்து நமக்கெல்லாம் ரொம்ப தாங்க முடியாமல் இருக்குது. ஸோ நம்ம இந்த மாதிரி நிலமை வராதுன்னு நம்ம வேண்டிக்கலாம். நம்ம மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, நன்றி, வணக்கம்.